Welcome to Crazy Maths Mind. வாங்க, நம்ம வந்து 7th first term மேக்ஸில் வந்து எண்ணியல் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் அதோட கண்டிஷன் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் நன்றிகள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ப்ளஸ், அதாவது நம்ம வந்து ரெண்டு integers, ஓகேங்களா? அதாவது குறை முழு மிகை முழு, இது ரெண்டையும் கூட்டும் போதோ இல்லை குறை முழு குறை முழு கூட்டும் போதோ இல்லை மிகை முழு மிகை முழு கூட்டும் போதோ இப்படி வேறு வேறு இது கூட்டும் போதோ நமக்கு எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறது எண்கோட்டு மூலமாக நம்ம பார்த்தோம். ஆனால் இதில் வந்து டைரெக்டாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் வந்து குறிப்புகளை கொடுத்துருப்பாங்க. நான் இது கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறத பார்க்குறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஓகேங்களா? அப்போ ப்ளஸ், அதாவது மிகை முழு மிகை முழு, இங்கே குறை முழு குறை முழு, இது ரெண்டும் எது வேணாலும் பெருசாக இருக்கலாம், எது வேணாலும் சின்னதாக இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ ரெண்டுமே சேம் குறியீடு இருக்கும் போது அந்த எண்களை என்ன பண்ணணும்னா கூட்டிக்கணும். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு நம்பர் எடுக்கும் போது ரெண்டு நம்பரும் மிகை முழு மிகை முழுவாக இருந்தாலும் சரி, குறை முழு குறை முழுவாக இருந்தாலும் சரி, அது ரெண்டையும் என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். ஃபஸ்ட்டு கூட்டிட்டு வர நம்பரில் எந்த குறியீடு போடணும்னு பார்த்தா அதே குறியீடு போடலாம். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அதே ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லையா அது வந்து பார்த்திங்கன்னா மிகை எண் இருக்கு இல்லைங்களா, அதோட குறியீடு போட்டாலும் போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ +3 +4, ஓகேங்களா? +4ங்கிறது வந்து மிகை முழு, ஓகேங்களா? +4 +3 வந்து மிகை முழு. அப்போ ரெண்டுமே மிகை முழுவாக இருக்கும்போது இதை கூட்டும் போது நம்பர் என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு வந்து பிக்கஸ்ட் நம்பர் இதை வந்து நம்ம இப்படி பழகிக்கிட்டால் நம்ம வந்து வித்தியாசமாக இருக்குது, அதாவது மிகை முழுவும் குறை முழுவும் கலந்து கலந்து வர்றதை வந்து எப்படி போடலான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து எந்த குறியீடாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு பிக்கஸ்ட் நம்பர் ஃபஸ்ட்டு மேலே போட்டுக்கோங்க. அதாவது பெரிய நம்பர் மேலே போட்டுக்கோங்க, கீழே வந்து சின்ன நம்பர் போட்டுக்கோங்க. பெரிய நம்பர் சிம்பிளோட போட்டு பழகுங்க. ஓகேங்களா? அப்போ +4 +3, அப்போ இது ரெண்டுமே சேமான குறி. ஓகேங்களா? ஒரே மாதிரியான குறி இருக்குது. அப்போ இது ரெண்டுமே கூட்டி பெரிய நம்பர் சைன் போட்டுக்கலாம். இல்லைன்னா எப்படி நம்ம வச்சுக்கலாம்னா ரெண்டும் ஒரே சிம்பிள் இருக்கனால அது போட்டுக்கலாம். அதே பாருங்கள், இதே வந்து குறை முழு, இதுவும் குறை முழு. அப்போ நான் பிக்கஸ்ட் நம்பர் இதை வந்து நான் பழகிக்கிட்டால் கீழே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். அப்போ மிகை எண்ணெய் மேலே போட்டுக்கிறோம், குறை எண்ணெய் கீழே போட்டுக்கிறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ரெண்டும் சேமாக தான் இருக்குது. அப்போ இது நம்பரை ரெண்டும் கூட்டிக்கிட்டு நம்ம பெரிய நம்பர் சைன் இல்லைன்னா சேம் நம்பர் சைன் அதையே போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது அப்போ போடும் போது இது ரெண்டையும் கூட்டினா 7, இங்கே -7. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒன்று பெரிய மிகை முழு, இன்னொன்று குறை முழு. ஓகேங்களா? ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு இருக்கும் போது எப்படி நம்ம கூட்டுறதுன்னு பார்த்தா, ஒன்று பெருசு, அதாவது ஒன்று வந்து மிகை முழு, இன்னொன்று வந்து குறை முழுவாக இருக்கும் போது நம்பரை வந்து நம்ம கழிக்கணும். அது என்ன பண்ணுன்னா, இப்போ இப்படி கொடுத்துருக்காங்க, நம்பரை கழித்து அதில் பெரிய எண்ணோட குறியீடை போடணும். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மிகை முழு கொடுத்துருக்காங்க, இங்கே குறை முழு. இதை நம்ம எப்பயுமே ரெண்டும் சேமாக இருந்தாலும் சரி, சேம் குறியீடாக இருந்தாலும் சரி, வித்தியாசமான குறியீடு இருந்தாலும் சரி, நம்ம எப்படி போட்டு பழகிக்கலாம்னா, ஃபஸ்ட்டு பெரிய நம்பரை மேலே போட்டுக்கலாம், -4. ஓகேங்களா? இதில் அடுத்தது +3. அப்போ வேறு வேறு குறியீடு இருக்குது. அப்போ இது ரெண்டுமே என்ன பண்ணிக்கணும், கழிச்சுக்கணும். கழிச்சா 1 வரும். கழிச்சுட்டு அப்புறம் எந்த குறியீடு போடணும்னு பார்த்தீங்கன்னா, பெரிய எண் மேலே இருக்கிற குறியீடை நம்ம போட்டுக்கணும். அப்போ -1. அதே பாருங்கள், இங்கே +4 ப்ளஸ் -3. அப்போ இது ரெண்டும் வேறு வேறு இருக்குது. வேறு வேறு இருக்கிறதுனால இந்த ரெண்டு நம்பரையும் கழிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பெரிய எண்ணை மேலே போட்டுக்கணும், அடுத்தது சின்ன எண்ணை போட்டுக்கிட்டு குறியீடோட போட்டுக்கிட்டு ரெண்டையும் கழிச்சா 1 வரும். அப்போ என்ன போட்டுக்கணும், எந்த குறியீடுன்னா மேலே பெரிய நம்பரோட குறியீடை போட்டுக்கணும். அப்போ +1. இப்படி தான் நம்ம கழிக்க நம்ம கற்றுக்கணும். எதுவாக இருந்தாலும் பெரிய எண்ணை மேலே போட்டுக்கணும், அப்புறம் சிம்பிளோட போட்டுக்கணும். போட்ட பிறகு அது வந்து சேம் சிம்பிளாக டிஃப்ரெண்ட் சிம்பிளான்னு பார்க்கணும். ஒரே மாதிரியான குறியீடு இருந்தால் அதை கூட்டிக்கணும், அப்புறம் பெரிய நம்பர் சிம்பிள் போட்டுக்கணும். வேறு வித்தியாசமாக இருந்துச்சுன்னா ரெண்டையும் கழிச்சிக்கணும், மேலே இருக்க சிம்பிளாக போட்டுக்கணும். இதுதான். இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.